ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ ஃபர்தராக நம்ம வந்துட்டு இன்னைக்கான மார்க்கெட்ஸோட அனாலிசிஸ்குள்ளே மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நேத்திக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த காலை டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இன்னைக்கு காலையில் டெலிகிராம் குரூப்பில் நான் வந்துட்டு twenty five thousand next crucial பாயிண்டாக சொல்லியிருப்பேன். பட் அதுக்கு முன்னாடி நான் நேற்று வீடியோஸ் போஸ்ட் பண்ணல. ஆக்சுவலாக அதுக்கு ப்ரீவியஸ் டைமிங் ஃப்ரைடே அன்றைக்கி போஸ்ட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவில் நான் கொஞ்சம் பீரிஷாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். But from the very next day markets வந்துட்டு பிச்சுட்டு பறக்க ஆரம்பிச்சிருச்சு. சொன்ன நேரமாக நான் தெரில, அடுத்த நாள்லேருந்தே பயங்கரமாக ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் அது அதையுமே நான் அந்த வாய்ஸ் மெசேஜ் மென்ஷன் பண்ணியிருப்பேன். காலைல போட்டிருந்த வாய்ஸ் மெசேஜஸில் நானுமே இந்த ரேலி எதிர்பார்க்கல. இது வந்துட்டு அன்எக்ஸ்பெக்டட் ஒரு ரேலி தான். ஸோ தேர்ஸ்டே அன்னைக்கு ஃப்ரைடே அன்னைக்கெலாம் நடந்த ரேலிஸ் வந்துட்டு ஒரு மாதிரி அன்எக்ஸ்பெக்டட் ரேலி தான். ஃப்ரைடே அன்னைக்கு ஒரு நல்ல அப்பர் சைடு மொமெண்டம். அண்ட் இன்னைக்கான மார்க்கெட், ஐ மீன் மண்டேக்கான மார்க்கெட்ஸ்ல நம்ம சொல்லியிருந்த குரூஷியல் பாயிண்ட் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சொல்லியிருப்போம். ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே சஸ்டைன் ஆச்சுன்னா we can expect some upper side மொமெண்டம்னு சொல்லியிருப்பேன். அண்ட் அதுக்கான ரீசனுமே சொல்லியிருப்பேன். பெருசாக எந்த ரீசனும் இல்லை, மார்க்கெட்டில் அதான் ரவுண்ட் லெவலுங்கிறதுனால அதை சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருப்பேன். But it actually work today. So markets exactly அந்த பாயிண்ட்ஸ் கிட்ட போயிட்டு அகைன் ஒரு ரிவர்சல் கொடுத்துருந்தாங்க. So that's could be a great thing. So இன்னைக்கான மார்க்கெட்ஸ் நம்மளால் ஓரளவுக்கு அந்த ரீஜன் கிட்ட ஒரு ஒரு பபுளில் பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த பாயிண்ட்ஸை சப்போஸ் நீங்கள் வந்துட்டு செல் சைடில் ட்ரேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா that could be a better option. நீங்கள் நல்ல ஒரு ப்ராஃபிட் கெயின் பண்ணியிருக்க முடியும். ஆக்சுவலாக பாயிண்ட்ஸ் படி பார்த்தோம்னா நம்ம வந்துட்டு இந்த ஹைஸ் டு லோஸ் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்துட்டு நம்மளால ஒரு இரநூத்தி இருபது பாயிண்ட்ஸ் கிட்ட பிடிச்சிருக்க முடியும், which is great. But still அந்த அளவுக்கு பிடிக்கலைனாலும் கூட ஸ்டில் உங்களால் வந்துட்டு ஒரு fifty to hundred points manage பண்ண முடிஞ்சாலும் அதுவே பெரிய விஷயம் தான். You can make up a huge profit. Okay fine. இதுதான் வந்துட்டு இன்றைக்கி நம்ம சொல்லியிருந்தது. நாளைக்கு மார்க்கெட்ஸில் எந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இப்போதைக்கு நெக்ஸ்ட்டு நான் வந்துட்டு சொல்ல வேண்டிய பாயிண்ட்ஸ் எதுவுமே இல்லை. அகைன் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் என்னோட குரூஷியல் பாயிண்ட். Because நானே இப்போ ஒரு மாதிரி பிளாக் அவுட் ஆன ஸ்டேஜில் தான் உட்காந்துருக்கேன். Because எனக்கு ஃபர்தராக எந்த டேரக்ஷனில் போகுங்கிறது தெரியல. Because நான் நினச்ச விஷயங்கள் மார்க்கெட்ஸில் கரெக்டாக நடக்கலை. ஸோ அது நடக்காததுனால என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஒரு மாதிரி இருந்துச்சு. மார்க்கெட்ஸ் அதுக்கு அகெயின்ஸ்டாக போகிறதுனால நான் இப்போதைக்கு எந்த பொசிஷனும் எடுக்க போகிறதில்ல. என்னுடைய ரூல் படி மார்க்கெட் நகரலை. ஸோ நான் இப்போதைக்கு மார்க்கெட் கொஞ்ச நாள் வெளியில் இருக்க போகிறேன், பெருசாக எந்த ஒரு பொசிஷனும் எடுக்காமல். Because இப்போதைக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கட் பண்ணுச்சுன்னா அது அகெயின் வந்துட்டு ஒரு டெக்னிக்கல் வைஸில் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது தெரியல. அது ரவுண்ட் லெவலுங்கிறதுனால நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சொல்கிறோம். பட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டெக்னிக்கலாக எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பார்க்குறப்ப பெருசாக எதுவும் இல்லை. அந்த பாயிண்ட்ல லிட்ரலி எதுவுமே இல்லை, ஜஸ்ட் ஒரு ஸ்பேஸ் மட்டும் தான் இருக்குது. ஸோ அதனால அந்த பாயிண்ட்டை நம்ம வந்துட்டு ஒரு குரூஷியல் பாயிண்ட்டாக கன்சிடர் பண்ண முடியாது according to my according to my theory. So இப்போதைக்கு இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் லெவல்ஸ்க்கு மேலே சஸ்டெயின் பண்ணுறப்ப நீங்கள் இப்போதைக்கு மேபி கால் ஆப்ஷன் சைடில் ட்ரை பண்ணலாம் வித் your own risk. ஒரு கரெக்டான ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டில் உங்களுக்கு கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தெரிஞ்சிச்சுன்னா லோ டைம் ஃப்ரேம் கன்ஃபர்மேஷனோட எடுக்க ட்ரை பண்ணுங்க. ஆர்எல்ஸ் அந்த பாயிண்ட்ஸில் நீங்கள் வந்துட்டு ட்ரேட் பண்ணாமல் இருக்கிறது பெட்டர். ஸோ டவுன் சைடில் பார்க்கும் போது நமக்கு வந்துட்டு இந்த பாயிண்ட்ஸில் we have a consolidation and ஒரு ஆர்டர் பிளாக்கும் அதுக்குள்ளே இருக்குது. ஸோ அதனால் இந்த பாயிண்ட் வந்துட்டு ஒரு குரூஷியல் பாயிண்ட்டாக நான் கன்சிடர் பண்ணுறேன் டவுன் சைடில். ஸோ இந்த ஜோன்ஸோட கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு almost twenty four thousand eight hundred நைன்டீன்லேருந்து twenty four thousand seven hundred and sixty வரைக்கும் வருது. Which is almost வந்துட்டு ஒரு ஒரு சிக்ஸ்டி பாயிண்ட் ஜோன்ஸ் இது. ஸோ ஒன்ஸ் இந்த சிக்ஸ்டி பாயிண்ட் ஜோன்ஸுக்கு மார்க்கெட்ஸ் கீழே வரப்ப we can expect some down side momentum. Or else அதுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணுறப்ப நம்ம வந்துட்டு ஒரு அப்பர் சைட் மூமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆஸ் ஆஃப் now நிஃப்டியில் இதுதான் என்னுடைய வியூ பாயிண்டாக இருக்குது. And then moving on to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியோட ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம ப்ரீவியஸ்லி பேசின மாதிரியே பேங்க் நிஃப்டியில் இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட ஒரு அன்ஃபில்டான கேப்ஸ், சாரி இந்த பாயிண்ட் இல்லை, இந்த பாயிண்ட். ஸோ ஆக்சுவலி இந்த பாயிண்ட்ஸில் வந்துட்டு ஒரு அன்ஃபில்டான கேப் இருக்குது. அண்ட் அந்த அன்ஃபில்டான கேப்ஸுக்கு மேலே ஹியூஜான லிக்விடிட்டி லோட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ nifty போன அதே மூமெண்டம் nifty எதனால கேப்சர் பண்ண முடியலை அப்படின்னா மார்க்கெட்டில் இங்கே இருக்கிற லிக்விடிட்டிங்கிறது ஒரு பெரிய ரீசனாக இருக்குது. ஸோ நிஃப்டியை கம்பேர் பண்ணுறப்ப nifty கொஞ்சம் மோர் அண்டர்ஸ்டாண்டபுளாக இருக்குது எஸ்எம்சி கான்செப்ட் பேசிஸில். Because இது வந்துட்டு ஒரு ஹைஸு, அதுக்கு மேலே இருக்கிற லிக்விடிட்டி எடுத்துகிட்டு ஒரு கரெக்டான market structure shift higher time ஃப்ரேமில் அண்ட் மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்டுக்கு ஒரு ரீபேலன்ஸ் கொடுத்து இந்த கேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட்ல ரெசிஸ்டன்ஸ் எடுத்துட்டு அங்கேருந்து ஃபர்தராக கீழே வந்து கீழே இருக்கிற லிக்விடிட்டியும் எடுத்துட்டு இப்போ இந்த ரேலியோட எக்ஸாக்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்ட நமக்கு ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்துட்டு மேலே போயிருக்கு. ஃபிஃப்டி பர்சன்ட் இல்லை, ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு ஒரு zero point eight eight three sorry zero point three eight six நினைக்கிறேன் இந்த லெவல். ஸோ அந்த பாயிண்ட்ஸ் கிட்ட வந்துட்டு ஒரு ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் கொடுத்து இப்போ மேலே போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ நெக்ஸ்ட் என்னுடைய குரூஷியல் பாயிண்ட் எதுவாக இருந்துச்சுன்னா இந்த கேப்பிங் ரீஜியனாக இருந்துச்சு. பட் அந்த கேப்பிங் ரீஜியனை மார்க்கெட்ஸ் வந்துட்டு அடுத்த நாளே ஃபில் பண்ணிட்டு ஸோ இன் இதுக்கப்புறமும் எனக்கு வந்துட்டு நெக்ஸ்ட் குரூஷியல் பாயிண்ட் எதுவாக இருக்கும், இல்லை கீழே வந்துச்சுன்னா எது சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நான் இந்த லெவலில் சொல்லுவேன். Because இந்த மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்டுக்கு இன்னும் மார்க்கெட் ரீபேலன்ஸ் பண்ணலை. ஸோ அதனால மைபி இந்த பாயிண்ட்டை நான் வந்துட்டு என்னுடைய நெக்ஸ்ட் குரூஷியல் பாயிண்ட்டாக கன்சிடர் பண்ணுறேன், which is fifty thousand nine hundred and fifty. So once markets இந்த fifty thousand or fifty one thousand பக்கத்தில் fifty one thousand nine hundred sorry fifty thousand nine hundred ஃபிஃப்டிலேருந்து fifty one thousand பக்கத்தில் வரப்ப we can expect some upper side momentum. அந்த பாயிண்ட் நம்ம ஒரு சப்போர்ட்டாக கன்சிடர் பண்ணலாம். ஸோ இதை தாண்டி பெருசாக பேங்க் நிஃப்டியை பற்றி பேசுறதுக்கு எதுவும் இல்லை. நாளைக்கான மார்க்கெட்டில் அகைன் இதே நீங்கள் குரூஷியல் பாயிண்டாக வச்சுக்கலாம். Fifty thousand nine hundred and fifty or fifty one thousand அந்த ரீஜன் கிட்ட வரப்ப we can expect some upper side momentum. Or else அதுக்கு கீழே சஸ்டெயின் பண்ணுறப்ப அகைன் வந்துட்டு இந்த லோஸை நமக்கு கட் பண்ணும். இதுக்கு கீழே இருக்கிற லிக்விடிட்டி எடுத்துட்டாங்கன்னா, அதாவது ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கீழே வந்தாங்கன்னா we can expect some down side momentum. And இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து எனக்கு தெரியும் ஆப்வியஸாக அது தூரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்வியஸ்லி இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்ட கீழே இறங்கணும். But gap up or gap டவுனே நமக்கு three three hundred to four hundred points momentum கொடுக்கறதுனால நம்ம அது பெரிய லெவலில் கன்சிடர் பண்ண அந்த ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸுங்கிறது ஜஸ்ட் லைக் that முடிஞ்சிடும். இப்போ நீங்கள் இன்னைக்கான மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த சின்ன கேப் அப்பே நமக்கு வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஒரு one hundred and seventy points கிட்ட கவர் பண்ணியிருக்கு. ஸோ அதனால இந்த gap up and gap downs ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக நடக்கிறதுனால இது நமக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது. ஸோ மேபி இந்த ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட் சீக்கிரமாக கவர் ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் இன்னைக்கு கொடுத்திருந்த குரூஷியல் பாயிண்ட்டும் முறையெல்லாம் நல்லா ஒர்க் ஆயிருந்துச்சுன்னு நினைக்கிறேன். Twenty fifty one thousand five hundred something கொடுத்துருப்பேன். அதுக்கு மேலேயும் நல்லா மூமெண்டம் இருந்துச்சு. நீங்கள் கேப்சர் பண்ணியிருந்தீங்கன்னா நல்ல ப்ராஃபிட்டை கெயின் பண்ணியிருக்க முடியும். ஓகே ஃபைன், இதுதான். இதை தாண்டி பெருசாக எதுவும் பேசுறதுக்கு இல்லை. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing from Master Trades.